சேலம் இரும்பாலைக்கு நிலம் கொடுத்தவர்கள் வேலை கொடுக்க வலியுறுத்தி செல்போன் டவர் மீது ஏறி 2 பேர் குதிக்கப் போவதாகவும் 5 பேர் தீக்குளிக்கப் போவதாகவும் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் இரும்பாலைக்காக சுமார் 4000 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இதற்காக நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதோடு தகுதியானவர்களுக்கு இரும்பாலையில் வேலை வாய்ப்பும் கொடுக்கப்படும் என்று உறுதி கொடுக்கப்பட்டது. முன்னுரிமை அடிப்படையில் சிலருக்கு வேலை வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தங்களுக்கு கடந்த 37 ஆண்டுகளாக வேலை வழங்கவில்லை என்று பெரும்பாலானோர் கூறி வருகின்றனர். இரும்பாலை நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அம்பேத்கர் தொழிலாளர் நல கூட்டுறவு சொசைட்டியில் காலி பணியிடங்களுக்கு ஏற்கனவே பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களை நியமித்து வருவதாக கூறப்படுகிறது. அப்பணிகளை தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி 5 பேர் கட்டிடத்தின் மீது ஏறி மண்ணெண்ணெய் தீப்பந்தத்தோடு தீக்குளிக்க முயன்றனர்.
வாங்கண்ணா சீக்கிரம். வாங்கண்ணா சீக்கிரம்.
7 ஆண்டுக்கு முன்னா இடி வந்து தங்கப்பாலுக்கிட்டயும் மூணு முறை பேச்சுவார்த்தை பண்ணோம். எங்களுக்கு எந்த வேலையும் அளிக்கிறேன்னு சொல்லிட்டு இடியும் போயிட்டாரு. தங்கபாலும் எங்களுக்கு வேலைக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணல. எங்களுக்கு பேச்சுவார்த்தை பண்ணி ஏமாத்திட்டாங்க. இப்ப வந்த நிர்வாகம் வந்து எங்களை நிலம் கொடுத்தோம்னா வேலை கொடுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க நீங்க?
எங்களை வந்து இந்த போராட்டம் எங்களுக்கு வேலை கொடுக்கலாம். மீண்டும் தொடர்ந்து நாங்க தீக்குளிச்சு சாவோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு தீக்குளிக்கும் போராட்டம் பண்ணோம். எங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிற வந்து இதே தான் பண்ணோம்.
பேச்சுவார்த்தை நடத்தி மண்ணெண்ணெய் கேன் மற்றும் தீப்பந்தத்தை காவல்துறையினர் எடுத்துச் சென்றனர். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் சாலையின் மறுபக்கம் இருந்த செல்போன் கோபுரத்தின் மீது அருள், ரங்கா கவுண்டர் ஆகிய இருவரும் ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்தனர்.
அரை மணி நேரம் முன்னாடி சார் இந்த மாதிரி டவர்ல இருக்கோம் வாங்க அப்படின்னாங்க.
சேலம் உருக்காலைக்கு நிலம் கொடுத்து சார் 40 வருஷம் ஆகுதுங்க. இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். இரும்பாலையில் யாரும் வேலை கொடுக்கலைங்க. 2007 வந்து தொடர்ந்து 36 நாள் உண்ணாவிரதம் இருந்தோம். நீங்கள் உண்ணாவிரத்தை வந்து வாபஸ் விடுங்க, வாபஸ் பெறுங்க, உங்களுக்கு படிப்படியாக வேலை நிலம் பாதிப்பட்டவங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இரும்பாலை நிர்வாகம் உத்தரவாதம் கொடுத்ததுனால நாங்கள் 36 நாள் உண்ணாவிரத்தை வாபஸ் வாங்கினோம். ஆனால் உண்ணாவிரத்தை வாபஸ் வாங்கி 7 வருஷம் ஆகியும் இது வரைக்கும் வேலை கொடுக்கலைங்க.
ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் இறங்கி வந்தனர். மொத்தம் 7 பேர் மீது தற்கொலைக்கு முயன்றதாக போலீசார் வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திற்கு அவர்களை விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.